அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ்விற்கே. நம்முடைய இந்த Quran Class சீரும் சிறப்புமா அல்ஹம்துலில்லாஹ் நன்றா போயிட்டு இருக்குது. நம்ம கிட்டத்தட்ட 90% பாடத்தை நம்ம முடிச்சிருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் பாடம் தான், கொஞ்சோடு தான் இருக்குது. இதை இன்ஷா அல்லாஹ் பரிபூர்ணமா முடிப்பதற்கு அல்லாஹ் கிருபை செய்யட்டும். அப்போ கடந்த பாடங்கள் எது வரைக்கும் பார்த்திருக்கிறோம்? நம்ம அல்லாஹ் என்ற வார்த்தையை உச்சரிக்கும் வர, அதாவது ஒரு வார்த்தையை, அல்லாஹ்ங்கிற வார்த்தையை நம்ம எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிற வித்தியாசத்தை நம்ம பார்த்திருந்தோம். சரியா? இன்னைக்கு பார்க்க போற பாடம் என்னன்னு சொன்னா வக்ஃபினுடைய சட்டங்கள். வக்ஃபுனா என்ன அப்படின்னு சொன்னா ஒரு ஆயத்தை எப்படி நிறுத்துவது அப்படின்னு சொல்லிதான் சட்டம். இந்த சட்டத்தை பத்தி முதல்ல விளங்கணும். நம்ம தஜ்வீத் எவ்வளவு முக்கியமோ, ஒரு குர்ஆன் ஓதுவதற்கு நம்ம உச்சரிப்பு எவ்வளவு முக்கியமோ, அதே போலதான் இந்த வக்ஃபினுடைய சட்டங்களும் ரொம்ப ரொம்ப முக்கியம். பெரும்பாலான அறிஞர் கூட இந்த இடத்துல தவறு இழைக்க அதிகமான வாய்ப்பு இருக்கு. காரணம் ஏன்னு சொன்னா நம்ம குர்ஆன் ஃபுல்லா முழுமையா படிச்சிடுறோம், ஆனா இந்த வக்ஃபினுடைய சட்டத்தை யாரும் கவனமா எடுக்க மாட்டாங்க. அது ஒரு குறை இருக்குது. அப்போ இந்த மாதிரி சட்டங்களை நம்ம சரிவர பார்த்து புரிஞ்சுக்கிட்டாலே போதும். இதனுடைய அடையாளங்கள் வந்தா இதுதான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம சரியா புரிஞ்சுக்கணும். எனவே வக்ஃப் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டா, ஒரு ரொம்ப நேரம் மூச்சு விடாம ஓதிக்கிட்டே இருப்போம். கரெக்டா? ஓதிட்டு இருக்கும்போது நம்ம மூச்சு விடுறதுக்கும் அந்த ஆயத்தை முடிக்கிறதுக்கும் வக்ஃபு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இடையிலே நிப்பாட்டிடுவோம். புரிஞ்சுதா? இது ஒரு ஆயத்தினுடைய இடையிலேயாக இருக்கலாம், அல்லது ஒரு ஆயத்தினுடைய முடிவிலையா கூட இருக்கலாம். ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணுல நம்ம நிப்பாட்டும் போது எப்படி நிப்பாட்டணும் அப்படிங்கிறது தான் வக்ஃபு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மூச்சையும் நிப்பாட்டணும், அந்த ஆயத்தையும் நிப்பாட்டிடணும். புரிஞ்சுதா? இதனுடைய சட்டம் என்ன அப்படின்னு நம்ம முதல்ல பார்க்கணும். சட்டத்தை பத்தி ஃபர்ஸ்ட் அறியணும். தோ ஜபர், இந்த தோ ஜபர் அல்லாத மற்ற எந்த ஒரு ஹரக்கத்து வந்தாலும் அந்த ஹரக்கத்துக்கு சுக்குன் போட்டுறணும், அவ்வளவுதான். இதுதான் இந்த பாடத்தினுடைய ஆக சுருக்கம். நல்லா கவனிச்சுக்கோங்க. தோ ஜபர், ரெண்டு ஜபர் இருக்கும் கரெக்டா? அந்த ரெண்டு ஜபர், தோ ஜபரை தவிர மத்த எந்த ஒரு ஹரக்கத் வந்தாலும் அந்த ஹரக்கத்துக்கு சுக்குன் போற்றணும், அவ்வளவுதான். எந்த ஒரு ஹரக்கத் அப்படின்னா என்ன? ஜபர், ஜேர், பேஷு, தோ ஜேர், தோ பேஷ், இதுதான் முடியும். மேபி எல்லாத்துலயும் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒண்ணுதான் வந்திருக்கும். இது எது வந்தாலும் நம்ம சுக்குன் போற்றணும். தோசபர் வந்தா மட்டும் அந்த தோசபரை எடுத்துட்டு நம்ம அலிஃப் போட்டு உச்சரிச்சு சொல்லிடணும். அவ்வளவுதான் பாடமே. வாங்க பாடத்துல பார்க்கலாம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நம்ம இன்னைக்குள்ள பாடம் என்னன்னு சொல்லியிருக்கிறோம், வக்ஃபினுடைய அடையாளங்கள். சரிங்களா? வக்ஃபு செய்வதின் நிறுத்தலின் சட்டம். வக்ஃபுனா நிறுத்தல், நிறுத்தல் எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இப்போ நம்ம முக்காவாசி முடிச்சிட்டோம். இப்போ குர்ஆன் ஓதுறதாவே நினைச்சுக்கோங்க. ஒரு குர்ஆனை திறந்து பார்த்தா நம்ம அதிகமா பார்க்குற ஒரு விஷயம் என்ன? இந்த மாதிரி ஒரு ஆயத்து இருக்கும். கரெக்டா? பல இடங்கள்ல குர்ஆன்கள்ல இந்த மாதிரி ரவுண்டு ரவுண்டா உள்ள நம்பர்ஸ் போட்டிருக்கும். அரபிக்லேயே நம்பர் போட்டிருக்கும். அதுக்கு பேரு, இதுக்கு பேரு ஆயத் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதுல இருந்து இது வரைக்கும் ஒரு ஆயத், இதுல இருந்து இது வரைக்கும் ரெண்டாவது ஆயத், இதுல இருந்து இது வரைக்கும் மூணாவது ஆயத். ஆயத் அப்படின்னு சொன்னா ஒரு வசனம், வசனத்துக்கு ஆயத் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? இது விளங்கிக்கோங்க. இப்போ இதுல என்ன சட்டம்னு சொன்னா, நம்ம இங்க இருந்து மூச்சு விடாம இது வரைக்கும் ஓதிக்கிட்டே வருவோம். ரொம்ப தூரம் வரும்போது நமக்கு மூச்சு ரொம்ப திணற ஆரம்பிச்சிரும். அந்த சமயத்துல இந்த ஆயத்தையும் முடிக்கணும், நம்ம மூச்சையும் நிப்பாட்டிக்கலாம். இந்த இடத்துல வந்து இதனுடைய அடையாளமே அதுதான். இந்த இடத்துல வந்து நம்ம நின்றுடலாம், மூச்சை நிப்பாட்டிக்கலாம். அதாவது இதுதான் நம்மளுடைய ஜங்ஷன் பாயிண்ட். இந்த இடத்துல தான் நம்ம ஆயத்தை கொண்டு வந்து, நம்ம வசனத்தை கொண்டு வந்து நிப்பாட்டிக்கக்கூடிய அடையாளம். புரிஞ்சுதா? சரி, அடுத்து நிப்பாட்டுறது எப்படி நிப்பாட்டணும், முதல்ல அதை கவனிக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன சொல்லியிருந்தோம்? தோசபரை தவிர மத்த எந்த ஒரு ஹரக்கத் வந்தாலும் அந்த ஹரக்கத்தை சுக்குன் போட்டு நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஃபர்ஸ்ட் தோசபர்னா உங்களுக்கு காட்டிடுறேன். சரிங்களா? இது தோபேஸ், இது தோசேர், இது தோசபர். சரிங்களா? இதுதான் தோசபர். இந்த தோசபரை தவிர மத்த எந்த ஒரு ஹரக்கத் வந்தாலும் அந்த ஹரக்கத்துக்கு சுக்குன் போற்றணும். நல்லா விளங்கிக்கோங்க, சுக்குன் செஞ்சிடணும். இப்ப பாருங்க, உதாரணத்துக்கு ஜேர் வந்திருக்கு. ஒரு ஆயத்தினுடைய கடைசி ஓதி காமிக்கிறேன் பாருங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஜீம்னு சொல்றோம், ஆனா இங்க என்ன இருக்கு? ரஜீம். ரா ஜபரு ர, ஜீம் யா ஜேரு ஜி, ரஜி, மீம் ஜேரு மீ. அப்போ அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் நிர் ரஜீமி அப்படின்னு தான் இருக்கு. கரெக்டா? ஆனா நம்ம ரஜீம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறோம். அது ஏன் முடிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, இந்த இடத்துல நம்ம ஒரு சுக்கூனை கிரியேட் பண்ணிடுவோம், ஒரு சுக்கூனை நம்மளா உருவாக்கி வச்சிருவோம். புரிஞ்சுதா? இந்த கசர், சாரி, இந்த ஜெர்ரை எடுத்துட்டு நம்மளா ஒரு சுக்குனை இங்க வச்சிடணும். அதுதான் சட்டம்.
புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். திருப்பியும் சொல்றேன், நல்லா கவனிங்க. அடுத்த ஆயத்தை பாருங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நம்ம அதிகமா ஓதுற ஆயத்து தான். இப்போ பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் நிர் ரஹீம் அப்படின்னு ஓதுறோம், கரெக்டா? இந்த ரஹீம்ங்கிற வார்த்தையை கவனிங்க. ரா ஜபரு ர, ஹாயா ஜேரு ஹி, ரஹி, மீம் ஜேரு மீ, ரஹீமி அப்படின்னு தான் இருக்கு, ரஹீமி. அப்ப நம்ம ஓதும் போது எப்படி ஓதுவோம்? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமி அப்படின்னா ஓதுறோம் இல்ல, ரஹீம் அப்படின்னு நிப்பாட்டிடுறோம். ஆனா நிப்பாட்டுறதுக்கு இங்க எந்த ஒரு அடையாளமுமே இல்ல. நம்ம ஏன் அப்படி நிப்பாட்டுறோம்னு சொன்னா, இங்க ஒரு வசனம் முடிஞ்சிருச்சு, ஒரு ஆயத் வந்துருச்சு, அதனால இந்த இடத்துல ஜேரு இருக்கிறனால நம்ம ஜேருக்கு பதில ஒரு சுக்கூனை வச்சு நிப்பாட்டிடுவோம். இந்த இடத்துல நாமளா ஒண்ணு கிரியேட் பண்ணிடுவோம். புரிஞ்சுதா? நம்ம சுக்கூன் இந்த இடத்துல ஒரு சுக்கூன் வந்ததா நம்ம நினைச்சிட்டோம்னு சொன்னா இத யூஸ் பண்றதுக்கு எந்த ஒரு தேவையும் இருக்காது. அதே தான் மேலையும் இதை யூஸ் பண்ணவே தேவையில்லை, ஜெர்ரு வந்துட்டான். இதே மாதிரிதான் ஜபரு, ஜேரு, பேஷு, தோ ஜேரு, தோ பேஷ், இந்த 3 4 5, இந்த 5 யாராபுக்கும் 5 ஹரக்கத்துக்கும் நம்ம சுக்குன் தான் செய்யணும். சரிங்களா? எப்பயுமே சுக்குன் தான் செஞ்சிடணும். ஒன்னே ஒண்ணு தோ ஜபர், அது வந்தா மட்டும் ஒரு அலிஃபை நம்மளா கிரியேட் பண்ணி அதை அலிஃபா உச்சரிச்சிடணும். பின்னாடி சொல்றேன். அடுத்த ஒரு வசனத்தை பாருங்க. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆலமீன், இந்த மீன்ங்கிற வார்த்தை தான் இங்க கவனிக்கணும். இங்க ஆ ஐன் கடா ஜபர் ஆ, லாம் ஜபர் ல, ஆ ல, மீம் யா ஜேரு மீ, ஆலமி, நூன் சபர் ந, ஆல மீன. இங்க ஆல மீனன் தானே இருக்கு. ஆனா நம்ம எப்படி ஓதுறோம்? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், மீன் சொல்றோமா? அந்த மீன்கிற வார்த்தை நம்ம இந்த இடத்துல ஒரு சுக்குன் போட்டுறோம். அதனாலதான் நம்ம ஆலமீன் அப்படின்னு சொல்றோம். ஆனா இது அசல்ல என்ன இருக்கு? ஆலமீன அப்படின்னு நம்ம சொல்லணும். நம்ம மூச்சு வாங்குறதுக்காகவும் இந்த ஆயத்தை முடிக்கிறதுக்காகவும் இந்த இடத்துல நாமளா ஒரு சுக்கூனை போட்டுடுறோம். அவ்வளவுதான். புரிஞ்சுதா? நம்ம ஜேருக்கும் சுக்குன் போட்டிருக்கோம், ஜபருக்கும் சுக்குன் செஞ்சிருக்கிறோம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலன்னு சொன்னா நீங்க கமெண்ட்ல திருப்பி கேளுங்க, நான் வேற விதமா உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முயற்சி செய்யறேன். சரிங்களா? அடுத்து பாருங்க, ஜேரு பார்த்துட்டோம், ஜபர் பார்த்துட்டோம். அடுத்து என்ன இருக்கு? பேஸ் இருக்கா? இப்போ பேசினுடைய சட்டத்தை சொல்லி காட்டுறாங்க.
ஈயாக நஅபுது வ ஈயாக நஸ்தஈன். இங்க என்ன இருக்கு? லாஸ்ட் வார்த்தையை மட்டும்தான் சொல்றேன், இது நம்ம ஓத தெரிஞ்சதுதான், சரிங்களா? அதனால நம்ம கண்டினியூவா ஓதிட்டு வந்து இந்த இடத்துல நிப்பாட்டுறோம். கரெக்டா? இந்த இடத்துல ஆயத்து இருக்கு, ஒரு வசனம் நிறுத்துவதற்குரிய அடையாளம் இருக்கிறனால இந்த இடத்துல நம்ம நிப்பாட்டணும். நிப்பாட்டுறதுனால இந்த இடத்த மட்டும் நான் தெளிவா சொல்றேன். நூன் சீன் சபரு நஸ், தா ஜபரு த, நஸ்த, ஐன் யா ஜேர் ஈ, நஸ்த ஈ, நூன் பேசு நு, நஸ்தஈனு அப்படிதான் இருக்கு. அப்ப நம்ம எப்படி ஓதணும் அசல்ல? ஈயாக நஅபுது வ ஈயாக நஸ்தஈனு, நஸ்தஈனு நூன்னு சொல்லணும். ஏன்னா நூன் பேசு நூ இருக்கிறனால நஸ்தஈனு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா நம்ம எப்படி சொல்றோம்? நஸ்தஈன் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல ஒரு சுக்கூன் போட்டுறோம், இந்த பேசை எடுத்துருவோம். புரிஞ்சுச்சா? இந்த பேசை யூஸ் பண்ணாம நம்மளாம் ஒரு சுக்கூனை கிரியேட் பண்ணி இதை நம்ம உச்சரிக்கிறோம் நஸ்தஈன் அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த இடத்துலயும் சுக்கூனு, இங்கேயும் சுக்கூன். இந்த யாவையும் உச்சரிக்கணும், இந்த நூனையும் உச்சரிக்கணும். புரிஞ்சுச்சா? நஸ்தஈன் அப்படின்னு சொல்லாம நஸ்தஈன் அப்படின்னு நீட்டி சொல்லணும். காரணம் இந்த யா இடையில இருக்கு. புரிஞ்சுச்சா? அடுத்து நம்ம என்னென்ன பார்த்திருக்கிறோம்? ஜேர் எப்படி, ஜேர் முடிவுல வந்தா எப்படி ஓதணும், ஜேர் முடிவுல வந்தா எப்படி ஓதணும். அடுத்து ஜபர், ஜபர் ஒரு முடிவுல வந்துச்சுன்னா அதை எப்படி நீ எடுத்துட்டு சுக்குன் போடணும் அப்படிங்கிறதையும், பேசு லாஸ்ட்ல வந்துச்சுன்னு சொன்னா அதை எப்படி நம்ம சுக்குன் போடணும் அப்படிங்கிறது மூணு சட்டத்தையும் பார்த்திருக்கிறோம். அடுத்து என்ன? தோபேஸ் பாருங்க, ஓதுறேன். குல் ஹுவல்லாஹு அஹத். நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு வசனமா தான் எடுத்து போட்டிருக்கிறாங்க, சரிங்களா? ரொம்ப ஈஸியா புரியும்படி இருக்குது, நல்லா கவனிங்க. குல் ஹுவல்லாஹு அஹத். நம்ம அஹத் அப்படின்னு சொல்லி பழகி இருக்கிறோம். ஆனா இங்க அசல்ல என்ன இருக்கு? அஹதுன் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. அஹதுன் அப்படின்னு வந்திருக்கு. அலிப் ஜபர் அ, ஹ ஜபர் ஹ, அஹ தால் தோ பேசு துன், அஹதுன். அப்ப இங்க அஹதுன் இருக்கிறனால என்ன, நம்ம இந்த தோபேசை எடுத்துட்டு இங்க ஒரு சுக்குன் போடணும். புரிஞ்சுச்சா? இந்த சுக்குன் தான் நமக்கு இங்க முக்கியம். இந்த தோபேசை கட் பண்ணிடணும், சரிங்களா? அஹதுன், குல் ஹுவல்லாஹு அஹத். இப்போ தோபேசு எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிற முறையையும் பார்த்திருக்கிறோம். அடுத்தபடியா இங்கதான் ஒரு கவனம், நல்லா கவனிச்சுக்கோங்க இதை எப்படி ஓதணுங்கிறது. இது வரைக்கும் நம்ம எந்த ஒரு ஹரக்கத் வந்தாலும் அதுக்கு சுக்கூன் போடணும், சுக்கூன் போடணும், சுக்கூன் போடணும் தான் நம்ம சொல்லிட்டு இருந்திருக்கிறோம். ஆனா இப்போ ஒரு சட்டம் வந்திருக்கு, அதுதான் தோ ஜபர். அதுக்கு என்ன சொல்லியிருக்கிறோம்? ஒரு அலிஃபை கொண்டு வந்து ஜபரை வச்சு வாசிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அப்போ வாசிக்கிற கவனிங்க, இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். புரிஞ்சுச்சா? இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. இங்க ஆயத்து வந்திருக்கு, அப்போ நிறுத்தணும் இந்த இடத்துல. ஆனா இங்க எப்படி நிறுத்துறோம்? யாசின் பேசி யுஸ் ரா அலிஃப் ஜபர் ரா அப்படின்னு நிறுத்தி இருக்கிறோம். ஆனா இங்க அசல்ல என்ன இருக்கு? இங்க தோ ஜபர் இருக்கு. தோ ஜபர் வந்தா இத யுஸ் ரன் அப்படின்னு தான் வாசிக்கணும் அசல்ல. ஆனா நம்ம அலிஃப கொண்டு வந்து யுஸ் ரா அப்படின்னு வாசிச்சிருக்கிறோம். அப்போ ஒரு தோ ஜபர் வந்துச்சுன்னு சொன்னா அதுக்கு பக்கத்துல நம்ம அலிஃபை இட்டு அந்த அலிஃபுக்கு ஜபரை வச்சு நம்ம வாசிச்சிடணும். யுஸ் ரா அப்படின்னு வாசிக்கிறோம். புரிஞ்சுதா? அடுத்து இப்போ இன்னொரு சட்டத்தையும் இங்க சொல்றாங்க. அதிகப்படியான ஒரு விஷயம் கவனிங்க, நல்லா கவனிங்க. நம்ம தா ரெண்டு வகையா படிச்சிருக்கிறோம். ஒரு சட்டத்தை மட்டும் இங்க விளக்குறேன், நல்லா கவனிங்க. நம்ம தா ரெண்டு வகையா படிச்சிருக்கிறோம், கரெக்டா? ஒரு தா இப்படி இருக்கும், இதுவும் தா, சரிங்களா? இது தா. ஆனா இன்னொரு ஒரு தாவையும் நான் ஆரம்பத்துல சொல்லி கொடுத்துருக்கிறேன். நம்ம அலிஃப் பா தா ஓதும் போது பாடம் நம்பர் 2 அல்லது 3 இதுக்குள்ள ஏதோ ரெண்டுல ஏதோ ஒரு பாடத்துலதான் இருக்கும். தாவினுடைய உச்சரிப்பு இப்படி வந்தாலும் தா அப்படின்னு சொல்லுவோம், கரெக்டா? இதுவும் தாதான், இதுவும் தாதான், ரெண்டுமே தாதான். இதனுடைய பெயர் நம்மளா ஷார்ட் ஃபார்மா சொன்னோம்னு சொன்னா இது குண்டு தா, குண்டு தான்னு சொல்லி பழகிக்கோங்க, சரிங்களா? இப்போ இங்க என்ன சட்டம் சொல்ல வராங்கன்னு சொன்னா, ஒரு ஆயத்தினுடைய கடைசியில குண்டு தா வச்சு முடிஞ்சிச்சுன்னு சொன்னா, இந்த தாவோட நம்ம முடிஞ்சிச்சுன்னு சொன்னா இந்த தாவை என்னவா மாத்திரணும்? வெறும் ஹாவா மாத்திரணும். இந்த ரெண்டு புள்ளியையும் எடுத்துட்டு வெறும் ஹாவா இங்க கொண்டு வரணும். புரியுதா நான் சொல்றது? இந்த தாவை ஹாவா மாத்தி இந்த ஹாவுக்கு ஒரு சுக்குனா போட்டுறணும். அவ்வளவுதான் சட்டம். மறுபடியும் சொல்றேன் கவனிங்க. ஒரு ஆயத்தினுடைய கடைசியில தாவோட முடியுது, சரிங்களா? இது தா. வேற எழுத்தோட இருந்து வரும்போது இந்த சேஃப்லையும் வரும்.
இது ரெண்டுமே ஒரு வகையான தாதான், சரிங்களா? இதுவும் தா, குண்டு தா, இதுவும் குண்டு தா. வேற எழுத்தோட வரும்போது இது இந்த ஒரு சேஃப்ல, இந்த ஒரு வடிவத்துல இது மாறிடும். அப்போ இந்த ரெண்டு தா ஒரு ஆயத்துல முடியும் போது இந்த ரெண்டுக்குமே நம்ம இத ஹாவா மாத்திரணும். புரிஞ்சுச்சா? இந்த ஹாவா மாத்திட்டு இத அடுத்த ஸ்டெப்பா என்ன செஞ்சிடணும்? இதுக்கு ஒரு சுக்கூனை கொடுத்துடணும். புரிஞ்சுச்சா? ஒரு சுக்கூனை கொடுத்து இந்த ஹாவா உச்சரிச்சு பழகணும். அதுதான் சட்டம். புரிஞ்சிருச்சா? நல்லா கவனிங்க. இந்த தா வந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் ஹாவா மாத்தணும், அந்த ஹாவுக்கு ஒரு சுக்கூனை கொடுக்கணும். அவ்வளவுதான் சட்டம். இங்க சட்டத்தை சொல்லியிருக்கிறா பாருங்க. ஃபீஹா ஐனு ஜாரியத்துன் அப்படின்னு இருக்கு. ஃபீஹா ஐனு ஜாரியத்துன் அப்படின்னு இருக்கு. இங்க என்ன தா இருக்கு? இங்க ஒரு குண்டு தா இருக்கு. கரெக்டா? நம்ம அங்க படிச்சது ஒரு தா. இந்த தா வந்தனால இந்த தா மட்டும்தான் இந்த சட்டம், சரிங்களா? இந்த தா வந்துச்சுன்னா இத ஹாவா மாத்திரணும். இந்த ரெண்டு புள்ளி தாவினுடைய அடையாளம் ரெண்டையும் நீக்கிட்டு இதையும் தோ பேசியும் நீக்கிட்டு நம்ம இந்த இடத்துல ஒரு சுக்கூனை கொடுத்துருவோம். புரிஞ்சா? சுக்கூனை கொடுத்து நம்ம உச்சரிச்சு வாசிப்போம். அவ்வளவுதான். ஜாரிய இதனுடைய உச்சரிப்பு இப்படிதான் இருக்கும். அடுத்தும் பாருங்க, துஸ்கா மின் ஐனின் ஆனிய. இங்க ஆனிய அப்படிங்கிற உச்சரிக்கிறதுக்கு அர்த்தம் இங்க தோஜேர் இருக்கு. ஆனா தா இருக்கிறனால இந்த தாவை ஹாவா மாத்திட்டு நம்ம சுக்கூன் போட்டு வாசிச்சிடுறோம். அதே மாதிரிதான் லா தஸ்மஉ ஃபீஹா லாகியா. இங்க அசல் என்ன இருக்கு? லாம் அலிஃப் ஜபர் லா, கைன் ஜெர் கி, லாகி, யா ஜபர் ய, லாகிய, தா தோ ஜபர் தன், லாகியத்தன் அப்படின்னு இருக்கு. ஆனா நம்ம லா அகியா இது ரெண்டையும் எடுத்துட்டு சுக்கூன் போட்டு வாசிக்கணும். அவ்வளவுதான். அல்ஹம்துலில்லாஹ், முறைப்படி பார்த்துருக்குறோம். இதை நீங்க தனியா ஒரு முறை ரிவிஷன் பண்ணி பாருங்க. குரானை எடுத்து அதை எப்படி நிப்பாட்டணும் உங்களுக்கே கரெக்டா புரியுதான்னு சொல்லி ஒரு தாட்டி நீங்க டெஸ்ட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா புரியும். ரொம்ப ஈஸியானது தான். இதை ஒரு தாட்டி திருப்பி திருப்பி ஒண்ணுக்கு பல முறை பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா புரிஞ்சிரும். புரியலன்னு சொன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் கண்டிப்பா வேற விதமா விளக்க தயாரா இருக்கிறேன். சரிங்களா? இன்னைக்குள்ள பாடம் இது போதும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு பாடத்துல நம்ம வக்ஃபு இடையில எப்படி நிப்பாட்டுவது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.